ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி எங்கே போகிறோன்னா ஸ்கூலுக்கு தான். ஏதோ மீன் எண்ணெயாமா, அது கொடுக்க வந்து பாப்பாவை கூப்பிட்ருக்காங்க. வாங்க போய் பார்க்கலாம் என்னன்னு.
கொடுக்க மாட்டீங்களா?
இன்னைக்கெல்லாம் கிடையாது.
ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாச்சு. பாப்பா அங்கே உட்காந்து விளையாடிட்டு இருக்கா பாருங்க. பூட்டு சாவி வச்சு விளையாடிட்டு இருக்கா. மீன் எண்ணெய் கொடுத்துட்டு வந்தாச்சு. இந்த மீன் எண்ணெய் அப்படிங்கிறத எத்தனை பேர் வந்து கேள்விப்பட்டிருக்கீங்க அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். நான் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கேள்விப்படுறேன். நமக்கெல்லாம் கொடுத்துருப்பாங்களான்னு நமக்கு தெரியாது. நமக்கு அந்த நினைவுகள்லாம் இருக்காது. அது எதுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறதே நான் கேட்டேன் டீச்சர்கிட்ட வந்து. அவங்க சொன்னாங்க, அது வந்து கொடுத்தா வந்து கண் வந்து மாலைக்கண் நோய் இருக்குல்ல, அது வராமல் இருக்குமாமா, கண் பார்வை நல்லா இருக்குமாமா, அதுக்காக கொடுக்குறாங்களாமா. நான் கேட்டேன். எனக்கு இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு இப்படி தெரிஞ்சுக்கிற இது வந்து கொடுத்த அந்த கடவுளுக்கு வந்து நான் நன்றி சொல்கிறேன். உங்களுக்கும் தெரியலன்னா, இப்போ தான் உங்களுக்கு தெரியும்னா ஒரு லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.